பஞ்சம் பிழைக்க வந்த அந்நியர் பஞ்சாபில் நடத்திய படுகொலை.
பாரதத்திற்கு சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம். வாணிபம் செய்ய வந்தவர்கள் அன்றைக்கு நாட்டின் செல்வத்தையும் மக்களின் அறியாமையும் அறிந்து தந்திரமாய் அடிமையாக்கி ஆளத் தொடங்கி பல அடக்குமுறைகளை கையாண்டு உதிரம் சிந்தி உயிர்கள் துடிக்க ரத்தம் சொட்ட சொட்ட செத்து மடிந்த எத்தனையோ பாரத மைந்தர்களின் உயிரை குடித்து விட்டுத்தான் இந்தியாவிற்கு சுதந்திரத்தை கொடுத்தார்கள். அடிமைப்பட்டு கிடந்த அன்றைய காலகட்டத்தில் பாலகங்காதர திலகர், அன்னி பெசன்ட் ஆகியோர் தலைமையில் உருவான சுதேசி இயக்கம் மற்றும் மகாத்மா காந்தி தலைமையிலான ஒத்துழையாமை இயக்கம் போன்றவை மக்களுக்கு சுதந்திர தாகத்தை ஏற்படுத்த அதுவே கிளர்ச்சியாகவும் பெரும் போராட்டமாகவும் வெடித்தது. இதனால் கலக்கமடைந்த காலனி ஆதிக்கத்திற்கு பயமும் தொற்றிக் கொண்டது. இந்த போராட்டங்களை வளரவிட்டால் பிரிட்டிஷ் பேரரசுக்கு பேராபத்தாக முடியும் என்பதை உணர்ந்து அவற்றை ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிய முற்பட்ட ஆங்கிலேய அரசு ரவுலட் சட்டத்தை அறிமுகப்படுத்தியது. ஊடகங்களை கட்டுப்படுத்தி போராட்டக்காரர்களை விசாரணையின்றி கைது செய்து எவ்வளவு காலமானாலும் சிறையில் வைக்கும் எதேச்ச அதிகாரத்தின் அடக்குமுறை சட்டத்திற்கு எதிராக இந்தியர்கள் கொதித்தெழுந்து நாடு முழுவதும் கிளர்ச்சிகளிலும் போராட்டங்களிலும் இறங்கினர். இதனால் வெறுப்படைந்த வெள்ளைக்கார அரசு போராட்டக்காரர்களை தோட்டாக்களால் வேட்டையாட முடிவு செய்தது. ஆம், நெஞ்சை உறுத்தும் பஞ்சாப் படுகொலையாகவும் அரங்கேறியது. 1919ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் நாள் பைசாகி என்ற சீக்கிய புத்தாண்டு அறுவடை திருநாளும் கூட. அன்று மாலை ஜாலியன் வாலா பாக் மைதானத்தில் கண்டன பொதுக்கூட்டம் நடத்த அறிவிக்கப்பட்டது. நான்கு பக்கமும் பெரிய மதிற்சுவர், உள்ளே செல்ல ஒரே வழி. சுதந்திர காற்றை சுவாசிக்க துடித்துக் கொண்டிருந்த மக்கள் பொதுக்கூட்ட உரையை கேட்க ஜாலியன் வாலா பாக் மைதானத்தில் ஒன்றாக குழுமியிருந்தனர். இதுதான் தருணம் என்று காத்துக் கொண்டிருந்த ஆங்கிலேய அரசு ஜெனரல் டயர் தலைமையில் மைதானத்தில் நுழைந்து இருந்த ஒரு வழியையும் அடைத்தது. எந்த ஒரு முன்னறிவிப்போ எச்சரிக்கையும் விடாமல் சுட்டு வீழ்த்துங்கள் என்று டயரின் ஆணைக்கிணங்க ஒரே நேரத்தில் 90 துப்பாக்கிகள் சரமாரியாக இயங்க 10 நிமிடத்தில் குண்டுகள் துளைக்க கதறலுடன் சிதறிய மக்கள் போக வழியில்லாமல் செத்து மடிந்தனர். உயிர் பயத்தில் மைதானத்தில் இருந்த கிணத்தில் விழுந்து எண்ணிலடங்கா மக்கள் உயிரிழந்தனர்.
ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்து கிடக்க காயமடைந்தவர்களை காப்பாற்றக்கூட விடாமல் ஊரடங்கு உத்தரவையும் பிறப்பித்தது அரக்க குணம் படைத்த டயர் தலைமையிலான ராணுவம். இந்த நாசக்கார படுகொலையை கண்டு மனதில் வெறுப்பும் வன்மமும் வளர எம் மக்களை கொன்று குவித்தவனை நானும் கொல்வேன் என்று உறுதி எடுத்து 21 ஆண்டுகளுக்கு பின்னர் படுகொலைக்கு காரணமாக இருந்த ஜெனரல் டயர் முன்பே வாத நோயால் சிக்குண்டு இறந்து விட்டதால் இந்த படுகொலைக்கு ஆணை பிறப்பித்த மைக்கேல் டயரை அவனது நாட்டிற்கே சென்று லண்டன் காக்ஸ்டன் காலில் சுட்டு வீழ்த்தினான் உத்தம் சிங் என்ற உத்தம வீரன். நெஞ்சை வதைக்கும் இந்த கொடூர படுகொலை நடந்தேறிய இத்தினத்தில் பாரதம் சுதந்திர காற்றை சுவாசிக்க மூர்ச்சையாகிப் போன ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் அஞ்சலி செலுத்துகிறது Lotus News தொலைக்காட்சி. லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.